இது உங்க சைடு போங்க. இது வந்து ரொம்ப, இது வந்து தெரிஞ்சவங்களுக்கு தெரியலாம், தெரியாதவங்களுக்கு ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
ம் எனக்கு தெரியாது. நீ குடிச்சது போக மிச்சம் தான்டா பாப்பா. ஓ இதை சொன்னியா? நான் போன வீடியோ போன மீமுக்கு சொன்ன நினைச்சேன்.
இதுங்க இது என்னன்னு சொல்லுங்க.
நீ குடிச்சது போக மிச்சம் தான்டா பாப்பாவுக்குன்னு சொன்னா.
என்ன சத்தமா சிரிக்கிறியா? புரிஞ்சிருச்சோ? இது வந்து எல்லாரும் சொல்றதோ?
ஓகே வேணாம், இந்த ரொம்ப அடல்ட்டா போய்கிட்டே இருக்கு.
வேணாம், ஆமா, அதனால இது வேணாம். ஏய், இது வந்து லவ் லாங்குவேஜ்யா? இது ஏற்கனவே நம்ம பார்த்தது.
இது எல்லாருக்கும் நடக்கிறது தான்.
இது பார்த்துருக்கீங்களா?
ஆவரேஜ் பாய்ஸ் லவ் லாங்குவேஜ் மேல பாருங்க, அதை பார்த்துட்டு வந்தீங்கன்னாவே சிரிச்சிருவீங்க. நான் எதுவுமே பேச தேவையில்லை இதை சொல்லி.
இல்லடா, அதான் இல்ல, காலேஜ்ல எல்லாம் போட்டு கசக்கி பிச்சு புடுங்கி எடுத்துருவாங்க.
இது இது நீ காலேஜில் சொல்ற, நான் டென்த்து படிக்கும்போது ஸ்கூல்ல இதுதான் மெயினா இன்டர்வல்.
ம் ஸ்கூல்லேவா? ம்
இப்போ நம்ம ஸ்கூல்ல கரெக்டா பத்து
ஸ்கூல்லாம் அதான் நல்லா கொழுக்கு கொழுக்குன்னு இருப்பீங்களாடா?
பதினொ இல்ல இல்ல அவங்க பண்ணியே கொழுக்கு கொழுக்குன்னு ஆக்குனது எல்லாத்தையும் நிறைய பேர்த்த. பதினோரு மணிக்கு இன்டர்வல் விடுவாங்க.
ம்
விட்டா எங்கிட்டு போவாங்கன்னே தெரியாது. இந்த ஒரு சீசன் இருக்குமா, அந்த சீசன்ல பாத்தீங்கன்னா கரெக்டா தெரிப்பாங்க.
ம் இதுக்கும் சீசன்னா இருக்கா?
ஆமா, அந்த ஒரு மாசம் தொடர்ந்து அதை மறந்துடுவாங்க. திடீர்னு ஒரு பத்து நாள் மறந்துடுவாங்க. நேத்து யார் அமுக்குனா இன்னைக்கு யார் அமுக்குனா அந்த அந்த மறந்துடுவாங்க.
ம் ஆ
பதினோரு மணி ஆச்சுன்னா இவன் கிட்ட ஒருத்தி ஓடுவேன், இங்கிட்ட ஒருத்தி ஓடுவேன். ஏன்னா எல்லாத்தையும் தப்பிக்கணும் முதல்ல.
ஆ
கரெக்டா போய் யூரின்லாம் நிக்க அடிக்க முந்திரிக்காடு தான் நம்ம இதுல, அதுல போய் நிப்போம் பாரு.
ம் ம்
கரெக்டா பின்னாடி வந்து இந்த ரெண்டு தான் பிடிச்ச அமைக்கி தூக்கி வச்சுக்க. அது மாதிரி ஒரு ரணவேதனையே கிடையாது கிட்டத்தட்ட.
ஷிட். இல்ல அது ரைட்டு. எங்க இதுல என்ன பண்ணுவாங்கன்னா, ரெண்டு பேரும் காலை பிடிக்கிறது, கையை பிடிக்கிறது, ஏதோ இந்த சினிமா படம் ரேஞ்சுக்கு பிடிச்சி இழுத்து அப்படியே அது ஒண்ணுமே இல்ல.
அவங்க நினைச்சாலே ஒரு மாதிரி இருக்கு பாப்பா.
பேர கொஞ்சம் வெயிட் போட்டவங்கன்னா ஓகே. அப்ப வெயிட்டே இல்லாத நாற்பத்தஞ்சு கிலோ தான், நாற்பத்தஞ்சு கிலோ தான் இருப்பாங்க.
அதுதான் வலிக்கும்.
அப்ப அவங்க நிலைமை யோசிச்சு பாரு. இந்த இவன் நிலைமையே யோசிச்சு பாரு, பாவம் மனுஷன்.
ஒரு எனக்கு தெரிஞ்ச என் ஃப்ரெண்டு ஒரு பையனுக்குலாம் அந்த சைடு
இவனை பாருடா, கதறு கதறு கதறிக்கிட்டு இருக்கான். இதுல முடிய வளர்த்துட்டு இதுல பார்த்தத வேற பாரு, சைடுல நிக்கிறவன்.
இல்ல இததான் சொல்ல, நமக்கு எப்ப கொடுப்பேன்?
நோ, ஐயோ ஐயோ. இது வந்துருக்கல, இது வந்து வாழ்க்கைக்கு மிக மிக தத்துவமான விஷயம்டா. ஆனா அதை நீ தத்துவமா எடுத்துக்கிட்டா மட்டும்தான் தத்துவம்.
நீ என்ன முதல்ல சொல்லு.
நான் சொல்றேன் நான் சொல்றேன் இது வந்து நீ தத்துவமா எடுத்துக்கிட்டா தத்துவம்.
ம் ம்
இல்ல இது மாதிரி சொன்னீ அடல்ட்டு இல்ல இப்படியே போகுது அப்படின்னு, நீ அப்படி நினைச்சுக்கிட்டாலும் அப்படி.
ம் இதை திறந்தாலே அடல்ட்டா தானே வருது. அப்புறம் போன திறந்தா அடல்ட்டா வரணும்னா அப்புறம் வேற கண்டென்ட் எப்படி போறது?
ஏய், இதுக்கு இல்ல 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 வேற கண்டென்ட் போறது எப்படின்னா, நீ அந்த மாதிரி வந்துருச்சு.
ம் சரி ஓகே, அடல்ட்டா இருக்கவங்க பாருங்க, மத்தவங்க தள்ளி விடுங்க.
இதெல்லாம் நாட்டுக்கு தேவையான விஷயம். இல்ல இல்லடா, நான் என்ன சொல்றேன்னா, it's not about the சைஸா, இது வந்து சைஸை பொறுத்து கிடையாது, ஆனா உன்னால எவ்வளவு லைட்டை இந்த உலகத்துக்கு வந்து வெளிச்சத்தை கொடுக்க முடியுதான் டாஸ்க்.
ம் ம்
இப்ப மாதிரி சின்ன டார்ச்சா இருக்கு, எவ்வளவு வெளிச்சம் எவ்வளவு வெளிச்சம் வருது பாரு, இவ்வளவு பெரிய டார்ச்சா இருக்கு.
ம் புரிஞ்சுடுத்து புரிஞ்சுடுத்து புரிஞ்சுடுத்து.
ஆஹ் அதுதான் என்ன போட்டிருக்காங்க, ladies please just hear me out. இதுதான் எனக்கு புரியல, இங்க நீ சொல்லு.
தெரியல, நீ நீ தான் சொல்லணும்.
எனக்கே தெரியல, நான் சொல்ல மாட்டேன். அதனால இது வந்து இல்லப்பா, இல்ல இல்ல டபுள் மீனிங் வந்து லேடிஸ்ன்னு போட்டோம்னா டபுள் மீனிங்ல ஆயிடுச்சுடா.
புரியல பா, சொல்லிடு. மண்டை வடிச்சு
மேல இருக்க கோட்ஸ் வந்து பார்த்தோன்னா நாட்டு ஆஹ் வாழ்க்கை நாட்டுக்கு தேவையான உலகத்துக்கே தேவையான ஆயிடுச்சு.
வாழ்க்கைக்கானது. Right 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 புரிஞ்சிருச்சு, புரிஞ்ச.
புரியுதா? நீ சின்ன டார்ச்சை வச்சு வந்து
Correct correct correct.
அதனால இந்த டாபிக் விட்டுருவோம். இதுல
இது இது அப்படியே ஸ்க்ரோலிங்லேயே போயிட்டு, இது ஒரு வீடியோ மீம், இது போட முடியாது. நானா சொல்லிடுறேன் விவரத்தை என்னன்னு.
அதை அப்புறம் சொல்லிக்க. நம்ம இதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் அது லாஸ்டா ஃபைனல்
இல்லை இல்லை, இது எவ்வளோதான் வீடியோ மீம்னா ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அதுக்குள்ளே போவேன்.
நான் வந்துட்டேன் நான் வந்துட்டேன்.
நான் கட் பண்ணேன். இது வீடியோ ஓடிக்கிட்டே இருந்துச்சு, நான் பார்த்துட்டே இருந்தேன்.
சரி.
என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒருத்தர் கீழே கமெண்ட் தான் போட்டிருந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
ம்
இப்படியே இப்போ வீடியோ ஓடிக்கிட்டு, அது என்னன்னா, அவ தான் இந்த ஜெயம் ரவி, அப்போ கெனிசா கெனிசா ஒரு வீடியோவை முன்னாடி போட்டாலும் எப்போ போட்டாலும் தெரில.
ஆ ஆ அது பேர் என்ன? கெனிஷா. ஆ ம்
காலைல எழுந்திரிச்சோன்னா பல்லு விளக்கிட்டு
ம்
பாத்ரூம் போயிட்டு குளிச்சுட்டு மேக்கப் பண்ணிட்டு உட்காந்துருப்பாளா.
ம் ம்
ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஷார்ட் எடுத்து போட்டிருப்பா.
ம்
பல்லு விளக்குறது இது போட்டது போல. இங்க இப்ப என்ன வீடியோ எடுக்கிறா, ஒரு கண்டினியூட்டியே இல்லாம வீடியோ எடுக்கிறேன்.
ஆமா, கமெண்ட் அதுக்குதான் என்ன
கமெண்ட் அதுக்குதான் எடுத்து வச்சிருந்தேன். கண்டினியூட்டியா இல்லைன்னா நான் எனக்கு என்ன கண்டினியூட்டியே இல்லை பார்த்தா இடையில நான் முழுசா வீடியோ பார்க்கல. அப்புறம் போய் உள்ள வீடியோ பார்த்த அப்புறம் தெரியுது, இடையில டவலை கட்டிட்டு அதுக்கப்புறம் டக்குன்னு ட்ரெஸ்ஸை மாத்திடுவா. அதுக்கு கண்டினியூட்டி இல்லைன்னு சொல்லி போட்டிருந்தாங்க.
எவ்வளவு வருத்தப்படுறா பாரு. ஏண்டா நீ பாக்குற ஒரு படத்துக்கு கண்டினியூ மிஸ் ஆச்சுன்னு அப்படி கேட்டிருக்கியாடா?
சரியான சிரிப்பு எனக்கு.
அது ஐயோ ரொம்ப ஃபீல் பண்ணி கேட்டிருக்காடா. மாறி மாறி வந்திருக்கு போல.
ஆனா ஆனாலும் கண்டினியூட்டி மிஸ் ஆனது எனக்கு கஷ்டமா தான் இருக்கு.
தெரியும் ஒரு கன்வீனியன்ஸ் பாத்துக்கோங்க மக்களே, இவருக்கு அதுன்னு சொல்றதா இல்லை. அடுத்து இது என்னடா அது? ஆஹ் ஜம்ப் பார்ட்டி, ஜம்ப் பார்ட்டி.
இவ எனக்கு ரொம்ப ரைட் ரைட்டு.
இது என்ன?
இதுல ஒண்ணும் இல்லை, இது ஓயாம வந்துகிட்டே இருந்துச்சு. இந்த ரெண்டு நாளா இவங்க தான் ட்ரெண்டிங்ல இருக்காங்க.
ம்
இவங்க இது ஒண்ணு, இன்னொன்னு ஒண்ணு ட்ரெண்டிங்ல இருக்கு.
இது இதுல என்னன்னா அதான் இந்த இந்த படத்துல சொல்லுவாங்க, செஞ்சுட்டேன் செஞ்சுட்டேன் என்னைய செஞ்சுட்டியடா அப்படின்னு.
ஏன்னா இது என்ன சொல்ல வரேன்னா, இது விஜய் விஜய் ஆக்கிட்டாங்க, செஞ்சுட்டு இல்லை அந்த இது மாதிரி வேற விஜய் வந்து சொல்றாப்புல, ஒரு பொண்ணை வச்சு செஞ்சுட்டேன்ற மாதிரி சொல்லியிருந்தாப்புல.
அது மாதிரி விஜய் வந்து இந்தா ஃபுல்லா மாறிடுறேன்.
நல்லா இருந்துச்சு பாக்குறது, நல்லா இருந்துச்சு. அது மாறி மாறியே சொல்லணும்னா நல்லா இருந்துச்சு.
Bala sir, Bala sir.
Bala sir, Bala sir இப்ப திடீர்னு ஃபேமஸ் ஆனாரு, எனக்கு என்னன்னே தெரியல.
ஏ நானும் இல்ல எனக்கு வந்துச்சுடா, எனக்கும் இடையில வந்துச்சு.
வந்துச்சு எனக்கு பாலா, எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் அது, சரியான படம்.
இல்ல நான் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா? ஏ உனக்கு மட்டும் இல்ல, நான் சொல்றதை கேளு. நான் உட்காந்து இந்த ஃபேஸ்புக்ல இந்த படத்தை பார்த்துட்டு இருந்தேன். இந்த படத்தை பார்த்துட்டு இருக்கும்போதே டக்குன்னு பக்கத்துல என் ஃப்ரெண்டு வந்தான். ஏ இது என்னடா போட்ட அப்படின்னா, ஏன்டா உனக்கு பிடிக்கும்? ஏ எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா பாலா சார் அப்படின்னு.
ம்
அவனே. அப்ப இந்த பாலாசாருங்கிற வார்த்தை எவ்வளவு ஒரு ட்ரெண்டிங்கா இருந்திருக்கு பாரு. பாக்குற போல படம் பார்த்த எல்லாருமே இந்த பாலா சார் பாலா சார் பாலா சார் வந்து நின்று ஆகும் போல. அதனால பாலா சார்
பாலா சார் பாலா சாரும் ஒரு ஆப்ஷன் எனக்கு. நான் அதனால பாலா சார் இல்லை, இது பாலா சார் ட்ரெண்ட் ஆச்சு. எனக்கு இந்த படமாவே ரொம்ப பயங்கரமா பிடிக்கும்.
ம் ஏன் எனக்கும்டா, நானும் இப்ப பாலாசாருக்கு மட்டும் சொல்லல, திகிலா திகிலாவே இருக்கும், திகிலா இருக்கும், பார்க்கவும் நல்லா இருக்கும் படம்.
ஒரு வீடை வச்சு அந்த வீட்டுக்குள்ள அந்த வீடே பயங்கரமா இருக்கும். செம நல்ல படம் பாலா சார்.
ஐயோ ஐயோ, யோசிக்கல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க போய் டீ சாப்பிட்டு வாங்க.
ஒன்றும் இல்லை, இன்னைக்கு Kandatha pesuvom, Kandatha பேசியாச்சு.
ம்
நாளைக்கு வெயிட் பண்ணுங்க.
வெயிட்லாம் பண்ணாதீங்க, வரும்போது பார்த்துக்குங்க, கிடக்கிறேன். Okay, bye bye bye.
Tata, bye bye.